வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பா, கடகம் ராசி தனுசு லக்னம்னு சொல்றாங்களே, இது என்ன புது காம்பினேஷன்? கேள்விப்பட்டதே இல்லையே.
ஆமா, இது ரொம்பவே யூனிக்கான ஒரு காம்பினேஷன். கடகம் ராசி நீர் ராசி, தனுசு லக்னம் நெருப்பு லக்னம். தண்ணியும் நெருப்பும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இவங்க ஆளுமை.
அப்படியா? கேட்கவே வித்தியாசமா இருக்கே, கொஞ்சம் விளக்கமா சொல்லேன்.
சொல்றேன். முதல்ல இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகராசியோட குணம் அது. ஆனா அதே நேரம் தனுசு லக்னம் கொடுக்கிற சுதந்திர மனப்பான்மையும் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு பக்கம் சென்சிட்டிவ், இன்னொரு பக்கம் ரொம்பவே போல்டு.
ஓஹோ, அப்ப கற்பனை சக்திலாம் நிறைய இருக்குமா?
கண்டிப்பா, கனவுலகில சஞ்சரிக்கிறவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனா தனுசு லக்னம் அவங்கள வெறும் கனவோட விட்டுடாது. நடைமுறை வாழ்க்கையிலையும் சாதிக்கணும்னு வெறி இருக்கும். அதான் இவங்களோட சிறப்பு. சாகச உணர்வு, புதுசு புதுசா கத்துக்கிற ஆர்வம், நேர்மை, இதெல்லாம் இவங்களோட முக்கிய குணங்கள்.
அப்ப குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இல்ல சுதந்திரமா இருப்பாங்களா?
ரெண்டுமே தான். குடும்ப பாசம் ரொம்ப அதிகம். குடும்பத்துக்காக எதையும் செய்வாங்க. ஆனா அதே நேரம் அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பத்துக்காக விட்டு கொடுக்கவும் செய்வாங்க. அதே நேரம் அவங்க தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. வீட்டை ஒரு பாதுகாப்பான புகலிடமா கருதுவாங்க.
நல்லா இருக்கே. சரி, பிசினஸ் வேலைன்னு எப்படி இருப்பாங்க?
பிசினஸ்ல இவங்க ரொம்பவே பிரமாதமா இருப்பாங்க. சொந்த தொழில்ல ஈடுபடவே விரும்புவாங்க. கற்பனை சக்தி அதிகம் இருக்குல்ல, அதனால புதுமையான பிசினஸ் ஐடியாஸ் நிறைய வரும். மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கிற தொழில்கள், உதாரணத்துக்கு உணவு, விருந்தோம்பல், கலை, இதிலெல்லாம் சிறப்பா ஜொலிப்பாங்க. தனுசு லக்னம் கொடுக்கிற ரிஸ்க் எடுக்கிற குணம் இவங்களை சவால்களை தைரியமா எதிர்கொள்ள வைக்கும். ரொம்ப நேர்மையா இருப்பாங்க.
வேலைன்னு பார்த்தா?
வேலைன்னு வந்தா அர்ப்பணிப்பு, நேர்மை, கடின உழைப்பு இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கும். ஒரு தலைவர் மாதிரி செயல்படக்கூடிய திறமை உண்டு. ஆனா ரொம்ப கட்டுப்பாடான வேலை சூழல் இவங்களுக்கு பிடிக்காது. சுதந்திரமா செயல்படவே விரும்புவாங்க. மக்கள் தொடர்பு, ஆலோசனை, ஆராய்ச்சி, கற்பித்தல் போன்ற துறைகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா பொருந்தும்.
நிதி நிலைமை எப்படி இருக்கும்? சேமிப்பாங்களா இல்ல செலவு பண்ணுவாங்களா?
இதுல தான் கொஞ்சம் சவாலை சந்திப்பாங்க. கடகராசியோட உணர்ச்சி வசப்படும் தன்மை சில நேரம் தேவையற்ற செலவுகளை கொண்டு வரும். ஆனா தனுசு லக்னம் அவங்களை நீண்டகால நிதி திட்டமிடலில் ஈடுபட வைக்கும். சேமிப்புல ஆர்வம் காட்டுவாங்க. குடும்ப நிதி பாதுகாப்பு இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அவசர நிதியையும் வச்சிருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை விட பாதுகாப்பான வாழ்க்கையை விரும்புவாங்க.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்ற?
ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கடகத்தோட சென்சிட்டிவ் குணம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். செரிமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. தனுசுவோட சாகச குணம் சில சமயம் ஆபத்தான செயல்களுக்கு இழுத்துட்டு போய் காயத்தை உண்டாக்கலாம். அதனால சரியான உணவு, உடற்பயிற்சி, ஓய்வு, யோகா, தியானம் இதெல்லாம் ரொம்ப அவசியம்.
குழந்தைங்க, பயணங்கள் பத்தி என்ன சொல்ற?
குழந்தைங்க கிட்ட ரொம்பவே அன்பான, அக்கறையுள்ள பெற்றோரா இருப்பாங்க. அவங்க குழந்தைங்களோட சுதந்திரத்தை மதிப்பாங்க, திறமைகளை வளர்க்க ஊக்கமளிப்பாங்க. ஆனா சில சமயம் அவங்களோட எதிர்பார்ப்புகளை குழந்தைங்கள் மேல திணிக்கவும் செய்வாங்க. இது ஒரு சின்ன மைனஸ். பயணத்தை ரொம்பவே விரும்புவாங்க. உலகத்தையே சுத்தணும்னு ஆசைப்படுவாங்க. புதிய கலாச்சாரங்கள், மக்கள், உணவு இன்னும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுவாங்க. பயணங்கள் இவங்களுக்கு மன அமைதியும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. இவங்க ரொம்ப தனித்துவமான ஆளுமையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இவங்க உணர்ச்சி வசப்படும் அதே நேரம் ரொம்பவே சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவர்கள். குடும்ப பாசம், சாகச உணர்வு, நேர்மை, புதிய விஷயங்களை கத்துக்கிற ஆர்வம் இதெல்லாம் இவங்க கிட்ட நிறைஞ்சு இருக்கும். சவால்களை தைரியமா எதிர்கொண்டு இலக்குகளை அடைய விடாமுயற்சியோட செயல்படுவாங்க. வாழ்க்கையில வர்ற எல்லா அனுபவங்களையும் முழுசா அனுபவிக்க விரும்புவாங்க.
அடேங்கப்பா, ஒரு மனிதனை பத்தி இவ்ளோ நுணுக்கமா சொல்ல முடியுதுல, ஆச்சரியமா இருக்கு.
இதுதான் ஜோதிடத்தோட ஆழம்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.